பதினாறு கண்ணி ஜூம் பண்ணியிருக்கோம்.
ம்
கணக்குக்கு ரெண்டு மலையை பக்கம் வச்சு வளைச்சு கட்டிக்கிறான்.
வெள்ளைக்காரர் வெள்ளைக்காரர் தான். ஆனால் நம்மளை பார்க்க போலீஸ்காரர் வராமல் இருந்தால் சரி.
ம்
லைவ்
ஓகே ஓகே.
இப்போ போட்டோமா ஒரு நாளைக்கு காப்பிரைட் வர்றது இதுக்கு கடக்கும் பார்க்கலாம் என்னைக்கா இருந்தாலும்.
ஆ ஆ
சொல்லுங்க என்னது?
இதாங்க மேட்டூர் டேமு. பதினாறு கண் மதகுகள் வழியா தண்ணி உபரி நீர் வெளியில் போயிட்டு இருக்குது.
ஆறு பிரிச்சு கொட்டுற பதினாறு மடங்கு பதினாறு கண் மதம் இதுதான் மேட்டூர்.
ம்.
அள்ளி எடுத்து கொட்டிட்டு இருக்குது. ஒன்றரை லட்சம் கண்ணாடி தண்ணி போயிட்டு இருக்குதாம்மா இப்போ. பாருங்க, பவுடர் மாதிரி அள்ளி கொட்டுது. எங்கள் மேலெல்லாம் சாரல் மாதிரி வீசிட்டு இருக்குது. புகை மாதிரி போகுது பாருங்க தண்ணி அப்படியே மேலே. வேற லெவலில் இருக்கு. ஆ இல்லை என் மேலே குளிருதுங்க இப்போ எனக்கு.
வெயிலே தெரியல. ஆமா, வெயிலே தெரியல. சரி வாங்க, எனக்கு கொஞ்சம் முன்னாடி போலாம்.
வெயில் அடிக்குது. லைவ்ல பார்த்துட்டு இருக்கிறாங்களே இப்போ பொதுமக்கள், டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஆ, லைவ்ல உட்காந்துட்டு வாங்க.
அப்படியே இருங்க பொதுமக்களோட. அடுத்த ஸ்டேஜ் பேக்ரவுண்டை காட்டுறேன் உங்களுக்கு. ஆ ஒன்றரை லட்சம் கண்ணாடி. இன்னைக்கு இவர் தான் இன்னைக்கு நம்மளுக்கு டிரைவரு. எல்லாம் பொதுமக்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்காங்க. பக்கம் பாருங்க அப்படி போயிட்டு. என்னங்க இது கொதிக்குது. வெள்ளத்தை போட்ட மாதிரி. சூரிய வெளி தான் கொஞ்சம் கிளார் அதிகமாக இருக்குது.
அந்த கரும்பு ஆலையில் அப்படியே நொர நொறையே வரும்லதா, அது மாதிரி இருக்குது. போன ட்ரிப்பு தண்ணி வந்தப்ப இங்கே தானே ஒரு நாய் மாட்டிக்கிச்சு, ஞாபகம் இருக்குங்களா?
கேமரா ஆன் பண்ணு. ஆ ஆமாம், ட்ரோன் கேமரா வச்சு காப்பாற்றிட்டு
அந்த இடத்துல தான். ஆ கரெக்டாக தான் அந்த மரம் தான் இருக்குல்ல, அங்கே தான் ஒரு நாய் மாட்டிக்கிச்சு போன trip.
Camera on பண்ணு.
Hi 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 hi, thank you. Mettur dam தான், மேட்டூர் டேம் தான்.
இங்கே தான் போலான்னு கேட்டேன்.
ஒன்றரை லட்சம் கண்ணாடி வந்துட்டு இருக்கு. செம்ம அற்புதமான காட்சியாக இருக்கு.
இங்கே தான் போலான்னு கேட்டேன்.
நான் இப்போ தான் முதல் முறை பார்க்குறேன் இந்த அளவுக்கு இருக்கு. வாய்ப்பு கிடைச்சிச்சின்னா வந்து பாருங்க. இன்னும் ஒரு ரெண்டு ஒரு நாள் போக மாட்டேங்குது.
கூட்டம் தான். ஒன்றரை லட்சம் கண்ணாடி,
சூப்பர் நண்பரே,
ஒன்றரை லட்சம் கண்ணாடி போகுது தண்ணி. இங்கே தானே சர்வீஸுக்கு வந்தேன். நீர்வளத்துறை தானே பக்கத்துலயே. ஆஃபீஸ் விட்டு வெளியே வந்தா இது.
இது போயிட்டு இருக்கு இந்த அளவுக்கு.
நேரங்களில் ஆம்புலன்ஸும் வருது.
அங்க பாரு, ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஜாயின் பண்ணிட்டாரு.
Hi
பாரு,
hi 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 hi.
இவரை பார்த்துருக்கியா? இவர் தான் அவரு. ஒன்னு உன் முகம் தெரியாது, நான் பேக் கேமரா தான் கட்டிட்டு இருக்கிறேன்.
பயப்படாதீங்க, உங்களை நான் பார்க்கல யாருன்னு.
பக்கத்து கடைக்காரர் காயத்ரி. மீன் ஏரியில் விட்டு வளர்த்துறாரு.
ஹாய் பாய் நண்பர்களே, பாய்.
வரமாட்டாங்க யாரும்.